நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது கதைவாசம். உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு இளைஞன் விவசாயி ஒருத்தரோட மகளை திருமணம் செய்ய நினச்சி அவர்கிட்ட பெண் கேட்க போனான். அதுக்கு அந்த விவசாயி, நீ என் மகளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டனா உனக்கு நான் ஒரு போட்டி வைப்பேன், அதில் நீ உன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் வளர்க்குற மூணு காளைகளை அவிழ்த்து விடுவேன், அதில் ஏதாவது ஒரு காளையோட வாலை மட்டும் நீ தொட்டா போதும், என் மகளை உனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அவனும் அந்த போட்டிக்கு ஒத்துக்கிட்டான். காளைகளை அடைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தின் கதவுகளும் திறக்கப்பட்டது. முதல்ல ஒரு காளை வந்துச்சு. அது ரொம்ப முரட்டுத்தனமா அங்கேயும் இங்கேயுமா சீறி பாஞ்சு வந்தது. அதோட வாழத்தோட பயந்து போய், சரி அடுத்த காளை இருக்குல்ல அதில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டான். அடுத்த காளை வந்தது. உருவத்திலையும் வேகத்திலையும் முதல் காளையை விட ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அது வந்த வேகத்தில் ஓடியும் போயிடுச்சு. இப்போ அடுத்த மூன்றாவது காளையை அவிழ்த்து விட்டாங்க. அதை பார்த்ததும் அந்த இளைஞன் முகத்தில் ஒரு புன்சிரிப்பு. மற்ற இரண்டு காளைகளை போல இல்லாமல் ரொம்ப பலவீனமாக எலும்பும் தோலுமா இருந்துச்சு. இதை நம்ம விட்டுறக்கூடாது, எப்படியாச்சும் இதோட வாலை தொட்டே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அந்த பலவீனமான காளையும் ஓடி வர முடியாம வந்துச்சு. அந்த இளைஞனும் வாலை தொட தயாரானான். மாடு கிட்ட வந்ததும் ஒரு தாவு தாவி வாலை பிடிக்க போனான். பாவம், என்ன ஒரு துரதிர்ஷ்டம், அந்த காளைக்கு வாலே இல்லை. நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு வர்ற பல சந்தர்ப்பங்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை. அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு தட்டி விட்டுடுறோம். நமக்கு வர்ற வாய்ப்புகளை சரியாக நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா வாய்ப்புகளை நம்ம தேடி போனாலும் போனது திரும்ப வராது. இந்த இளைஞன் மாதிரி அடுத்து பார்த்துக்கலாம் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு காலங்களை தட்டி கழிக்காம வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.